பணி பள்ளி மாணவர்கள் கரங்களில் ஒரு உலகின் சிறந்த மிகச்சிறந்த ஒன்று ஒரு விதையை விதைக்கிறோம். விதைகள் என்பது எல்லா உயிர்களுக்குமானது. பல்லுயிர் வாழ்வதற்காக இந்த வரலூட்டி கிராமத்தில் இந்த பள்ளி மாணவர்களை கொண்டு நம்ம வந்து MSPN அந்த பள்ளி மேல்நிலைப் பள்ளியோட மாணவர்களை கொண்டு ரொம்ப அற்புதமான பனை விதைக்கும் பணி. எல்லா உயிர்களும் வாழ்வதற்காக இந்த பணியை நம்ம தொடங்கியிருக்கோம். ரொம்ப அற்புதமான பணி. தொடர்ந்து அப்படியே தொடர்ந்து அப்படியே விதைச்சிட்டே போங்க. சரியா? வாங்க, அப்படியே வாங்க. செல்போன்கள் பயன்படுத்தும் குழந்தைகள் கரங்களில் இன்று விதைகளை தருகிறோம். செல்போன்களை பிடுங்கிவிட்டு செடிகளை தரும் ஒரு மாபெரும் பணி பல்லுயிர் காப்பதற்காக. பள்ளி ஆசிரியர்களோட ஒத்துழைப்போட அவங்களோட ஒருங்கிணைப்போட NSS, JRC, NCC அவர்கள் மாணவர்கள் கொண்டு அற்புதமான பணிகள். உன் மனசுல என்ன தோணுதோ நல்லா வேண்டிட்டு போடு. Super super. ஆமை ஓடு மாதிரி குப்புறக்க வைக்கணும். அருமை அருமை. இருப்பா, இந்த புள்ள நல்லா இருக்கணும்டா. போடுறா. உதவி வச்சுக்கலாம். மண்ணை வச்சு மூடு. விதைப்பது யாவும் சூழலுக்காக. வேண்டிக்கிறா வேண்டிக்கிறா, நல்லா இருக்கணும்டா, பூமி காப்பதற்காக.